Good morning. இன்றைக்கி நாள் ரொம்ப சூப்பர் தான். ஏன்னா இன்றைக்கி விசேஷம் வர வீட்டில் பாருங்கள் என்னன்னுட்டு. ஈவினிங் வந்து வீட்டில் ஃபங்க்ஷனாக இருக்குது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் ஓடிட்டுருக்கு. தரவாட்டு வீட்டில் ஃபங்க்ஷன் இல்லை, எங்கள் நடுமூத்தார் வீட்டில் தான் ஃபங்க்ஷன். அதனால தான் தரவாடு வீடு வந்துட்டு இவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கிறது எங்கள் மூத்தார் பையன்.
ആ
சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. நெய்ச்சோறு எல்லாருக்குமே டின்னர் இதுதான்.
എന്താ
ഇടത്
விருந்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். நெய்ச்சோறும் சிக்கன் கறியும்.
ഞാൻ അതിലൊഴിക്കണ്ടേ?
അതല്ല, അവനെ ഒന്ന് ഇത് ഇതാക്കാൻ വേണ്ടിയിട്ടേ.
അത് രണ്ട് തൈര് ഒഴിക്കാട്ടോ. അനുവാദം കൂടാതെ ആരും ഇളക്കരുത്.
சாப்பாடு செஞ்சது எல்லாமே தரவாட்டு வீட்டில் தான். ஃபங்க்ஷன் எங்கள் நடுமூத்தார் வீட்டில். இங்கே சமைச்சு அங்கே போயிடும். சாப்பாடு நெய்ச்சோறு எல்லாமே இங்கே தான் செஞ்சது. வெஜ் குருமா எல்லாமே இங்கேருந்து அங்கே பார்சல் ஆகிடும்.
മോഷണം മതിയോ?
അത് ഞാൻ ആക്കിക്കോളാം.
വീഡിയോ എടുത്തോ? വീഡിയോ
പോരെ?
അത് നിങ്ങൾ ഇളക്കി തരി.
ഇളക്കാനുള്ളതില്ലേ? തവി ഇല്ലേ?
ആയിരിക്കും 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 ആയിരിക്കും.
അതല്ലേ പറഞ്ഞത് ഒരു തവി കൊണ്ടേന്ന്.
തൂക്ക് തൂക്ക്.
ചോറിനുള്ള തവിയാ. ആ.
ആ ഓക്കെ ഓക്കെ, അത് മതി.
അക്ബർ.
ശരി.
ആ പിന്നെ തിന്നൂല്ലേ?
ഇതൊന്നും
എവിടെ കാരണന്മാരാരെയും കാണാൻ? ദിനുവാ എവിടെ? എവിടെ ദിനു പോയി?
അതിനുള്ളിലുണ്ട്.
സന്ധ്യ എവിടെ?
ഞാൻ പോട്ടെ, ചെറിയ പ്ലേറ്റ്.
ഇജ്ജ് അവിടെ ഇരുന്നോ.
எங்கள் மாமியார் உட்காந்துட்ருக்காங்களா, இவர் தான் எங்கள் ரெண்டாவது மூத்தார், நடு மூத்தார். சிஸ்டர்ஸ் பாண்டிங் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இவங்களோட ரெண்டு பேரோட பாண்டிங். நல்லா அடிச்சுப்பாங்க, ஆனால் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. பாப்பா ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்கு இல்லைங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா கிட்ட கூட நான் சொன்னேன் நல்லாயிருக்கு ட்ரெஸ் அப்படி சொல்லிட்டு.
Ice cream cake.
கேக் கட்டிங் எல்லாமே ஈவினிங்கில் தான் இருந்துச்சு. எல்லாருமே இந்த வீட்டில் தான் இருக்காங்க, தரவாடு வீடு கிடையாது. எங்கள் நடுமூத்தார் வீட்டில் தான் அதெல்லாம் நடக்குது. ஃபுட்டும் இருக்குது, ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. ஈவினிங்கில் தான் கேக் கட்டிங் எல்லாமே இருந்துச்சு. ரீசன் என்னென்னா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்களா, எல்லோரும் வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஈவினிங்கில் வச்சுட்டாங்க. வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய மொத்தாட இருக்காருங்களா, அவங்க பையன் தான் வீடியோ எடுக்கிறாங்க. பாப்பா இன்னும் கூட நல்லா எடுப்பாங்க. ஏதோ அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் எடுத்திருக்காங்க. வந்துட்டாங்க எங்கள் நடு மூத்தார். இப்போ எல்லாருக்கும் கேக் கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு வீ ஃபுட்டு வந்துட்டு நாங்கள் வெளியில் சொல்லலை. ஏன்னா இப்போ தான் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்ருக்கோம். எங்கள் மூத்தாருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் போய் இப்போ தான் ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. ஸோ என்ன பண்ணிட்டோம்னா சமைக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டோம். இது தரவாடு வீடுக்கு தெரியுதுங்களா, சமைக்கிற அண்ணா வந்து நம்ம வீட்லேயே வந்து சமைச்சு கொடுப்பாங்க. என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்பாங்க. எல்லா லிஸ்ட்டும் கொடுத்துட்டா அவங்களே ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் சமைச்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த திங்ஸ்லாம் நம்ம வாங்கி கொடுத்தது. இங்கேயே அவங்க நம்ம கண்ணு முன்னாடியே சமைச்சு கொடுத்துருவாங்க. அரைக்கிறது மட்டும்தான் நமக்கு வந்துட்டு அரைச்சி கொடுக்கணும், மற்றதெல்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. சமைக்கிற அண்ணா ஒரு முப்பது நாற்பது பேர் தான். சும்மா ஈவினிங்கில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுட்டாங்க. இது பக்கத்து வீட்டண்ணா, நம்ம கசின் மாதிரி. இங்கே பாருங்கள், எங்கள் சின்ன மாமியார், சின்ன மாமனார் எல்லாரும் இருக்காங்களா. எல்லாம் விசிட் பண்ணுறாங்க சமைக்கிறத. இத்தனை பேர் உட்காந்து பார்க்குறாங்க, சமையல் ஒழுங்கா நல்லா நடக்குதா இல்லையேன்னு சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெய்ச்சோறும் சிக்கன் கறியும் கேக்கு, ஐஸ்கிரீம் நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் நடுமூத்தார் அசத்திட்டார் அவர் பானையில். நான்வெஜ் மட்டும் இல்லை, வெஜ்ஜும் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் சின்ன மாமியாரும் எங்கள் மாமியாரும் எங்கள் நடுமூத்தார் மூணு பேருமே வெஜ்ஜு. ஸோ அவங்களுக்கு வெஜ் குருமா, காலிஃப்ளவர் போட்டு மற்ற எல்லாருக்குமே சிக்கன் கிரேவி, நெய்ச்சோறு எல்லாமே இருந்துச்சு. என்னோடய பாப்பாவோட ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கும் இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் மச்சன் ஒத்த காலில் நிற்கிறாப்புல என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுலேயுமே வந்துட்டு தலையிடக்கூடாது, எப்படி பண்ணணும்னு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னுட்டாரு. நானும் சரிப்பா உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த பந்தல்லாம் போட்டு ஆளுங்களை வீட்டில் உட்கார வர வச்சு சமைப்பாங்கல்ல, இன்னும் கூட பெருசாக இருக்கும் அது. ஃபஸ்ட்டு பிறந்த நாள் இல்லையா, எப்படியும் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் இன்வைட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் சமைக்கணும் பெருசாக அப்படின்ட்டு எங்கள் மச்சனோட ஆசை. அதை எங்ககிட்ட சொல்லிட்டாரு. நாங்களும் க்ரீன் சிக்னல் காமிச்சிட்டோம். ஆனால் எங்கள் மைமா மட்டும்தான் வேண்டாம், அது நமக்கும் வேலை கஷ்டம், எல்லாத்துக்கும் நம்மளும் ஓடி ஆடி செய்யணும், நம்ம வெளியில் சொல்லிடலாம் அப்படின்னாங்க. தெரியல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு டபுள் ஓகேன்னு சொல்லிட்டேன். நான் எதுலேயும் தலையிடலை, உங்கள் இஷ்டம் போல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன் நான்.
ചോറിനുള്ള തവിയാ. ആ.
ആ, ഓക്കെ ഓക്കെ, അത് മതി.